Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முரசு டிவியினுடைய சினி அப்டேட்டூடாக captain vijayakanth அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். கேப்டன் நினைவு நாளுக்கு விஜய்க்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். விஜயகாந்துடைய சிலையையும் அன்பளிப்பாக கொடுத்து captain vijayakanth கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி மறைந்தார். அவரோட மறைவு திரைத்துறையினர், அரசியல் தலைவர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையுமே அவங்களுடைய மத்தியிலேயே பெரிய ஒரு அதிர்ச்சியவே ஏற்படுத்தியது. மறைந்த captain vijayakanth உடலுக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் நேரிலேயும் போய் அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அவரோட முதலாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில நினைவு நாள்ல கலந்து கொள்ள விஜய்க்கும் கூட அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. நடிகரா தன்னோட வாழ்க்கையை தொடங்கின captain vijayakanth மறையும் போது ஒரு தலைவராகவும் ஏ வரலாறாகவும் கூட மாறி இருக்கிறாருன்றே சொல்லலாம். அவரோட மறைவுக்கு கட்சி பேதம் இல்லாம, சாதி பேதம் இல்லாம, மத பேதம் இல்லாம பல லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துறதுக்காக குவிந்திருந்தாங்க. யாருமே நினைச்சு பார்க்காத அளவுக்கு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த தலைநகர் சென்னையை நோக்கி படையெடுத்திருந்தாங்க. நடிகர், நடிகர் சங்க தலைவர், தேமுதிக கட்சி தலைவர், மாண்புமிகு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் என்று சொல்லி பல தடங்களையும் தன்னுடைய காலை பதிச்சிருந்தாரு vijayakanth. இவர் எல்லா இடங்கள்லையுமே வேரூன்றி நின்றவர் தான். தமிழ் திரைத்துறையில பணியாற்றுறவங்களுக்கு இலை போட்டு உணவு பரிமாறுற முறையவே அறிமுகப்படுத்தியவர்னு கூட சொல்லலாம். ஒருவேளை சாப்பாட்டுக்காக யாருமே ஏங்கி விடக்கூடாதுன்றதுக்காக தன்னோட படப்பிடிப்பு தளங்கள்லையும் தன்னுடைய இல்லங்கள்லையும் அலுவலகம் அப்படின்னு சொல்லியும் நிறைய இடங்கள்ல வந்து தன்னுடைய சொந்த செலவுல எல்லாருக்குமே உணவு போட்டிருக்கிறாரு. இந்த காரணத்துக்காகவே கேப்டனை தமிழ்நாடே கொண்டாடி இருக்குது. சென்னையில எந்த திசையில இருக்கிறமுண்டே தெரியாம புறப்பட்டு வந்த பல பேருக்கு vijayakanth போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டு தனக்கான வாழ்வாதாரத்தை சென்னையிலேயே அமைச்சு கொண்டிருக்கிறாங்க. இளைஞர்கள், தொடர் தோல்விகளால வருந்துற தயாரிப்பாளர்கள், ஓரம் கட்டப்பட்ட இயக்குனர்கள் என பல பேருக்கும் வாழ்க்கை கொடுத்திருக்கிறாரு. கேப்டன் வாராருன்னு சொன்னாலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே நடுங்குற அளவுக்கான பலத்தை உருவாக்கியவர் தாங்க கேப்டன். இவரோட மறைவுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அரசு மரியாதை கூட வழங்கப்பட்டிருக்குது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி பல அரசியல் தலைவர்களுமே நேரில போய் அஞ்சலி செலுத்தி இருக்கிறாங்க. நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவருமான விஜய் விஜய் நடிகரா திரைத்துறையில தன்னோட முதல் வெற்றியை விஜயகாந்தோட இணைஞ்சு நடிச்சதுல தான் பெற்றிருக்கிறாரு. விஜயகாந்தோட மறைவுக்கு அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்த விஜய் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்திட்டு போகும்போது மீண்டும் ஒரு முறை கேப்டனோட முகத்தை பார்த்துட்டு போயிருக்கிறாரு. இது தொடர்பான வீடியோக்களும் சரி இப்பவுமே இணையத்துல ட்ரெண்ட் ஆகி கொண்டுதான் இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த காட்சிகளை பார்த்து அழுதவர்களும் கூட பல பேர் இருக்கிறாங்க.
இப்படியான ஒரு நிலையில விஜயகாந்தோட நினைவு நாளை முன்னிட்டு தேமுதிக கட்சியில அலுவலகத்துல உள்ள அவரோட உடல் கூட தேமுதிக தலைமையில அலுவலகத்துல நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்குது. அவரோட முதலாம் ஆண்டு நினைவு தினம் கூட கடந்த வாரம் அனுசரிக்கப்பட்டிருக்குது. விஜயகாந்தோட நினைவு நாளை முன்னிட்டு தேமுதிக அலுவலகத்துல உள்ள அவருடைய நினைவிடம் மலர்களால ரொம்பவே அழகாவும் கூட அலங்கரிக்கப்பட்டிருந்தது. காலையிலிருந்தே ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து விஜயகாந்தோட நினைவிடத்துல அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்கிறாங்க. இதே போல அரசியல் பிரமுகர்கள் மற்றும் திரை உலக பிரபலங்களும் கூட விஜயகாந்தோட நினைவிடத்துல திரண்டு அஞ்சலி செலுத்தி இருக்கிறாங்க. விஜயகாந்தோட முதலாம் ஆண்டு நினைவு நாள குரு பூஜையா கூட அனுசரிச்சிருக்கிறாங்க. இதற்கான அனைத்து அரசியல் பிரபலங்களுமே விஜயகாந்தோட மகன் விஜய பிரபாகரன் அங்கு வருகை தந்த அவ்வளவு பேருக்குமே விஜயகாந்தோட மகன் விஜய பிரபாகரன் மற்றும் சுதீஷ் ஆகிய ரெண்டு பேருமே நேர்ல போய் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவருமான விஜய்க்கும் கூட நேர்ல போய் அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த நிலையில கேப்டனோட நினைவு தினத்துல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் திரை பிரபலங்களும் பொதுமக்களும் கூட திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தின நிலையில விஜய் அஞ்சலி செலுத்தவும் வரவில்லை. குறைந்தபட்சம் ஒரு அறிக்கை கூட வெளியிட இல்லை. இது பெரும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்குது. இது மட்டும் இல்லாம இணையத்துல பெரும் பேசு பொருளாகவும் கூட மாறி இருக்குது. அண்மையில நடிகர் விஜய் கோவாவுல நடந்த கீர்த்தி சுரேஷோட திருமணத்துல கலந்து கொண்டதை குறிப்பிட்டு கீர்த்தி சுரேஷின் திருமணத்துக்கு மட்டும் போக முடியும், கேப்டனோட நினைவு தினத்துக்கு வர முடியாதா என்னும் கேட்டு வராங்க. captain vijayakanth மட்டும் இல்லைண்டா இன்னைக்கு விஜயே இல்ல அப்படின்றத மறந்துட்டீங்களா விஜய் என கருத்துக்களையும் கூட பகிர்ந்து வராங்க. இப்படியான ஒரு சூழ்நிலையில விஜயகாந்தோட இந்த நினைவு நாளுக்கு மரியாதை செலுத்த வராத விஜய வச்சு ப்ளூ சட்டை மாறன் வச்சு விளாசி இருக்கிறாருன்னே சொல்லலாம். இவ்வாறான ஒரு நிலையில விஜயகாந்தோட நினைவு தினத்துக்கு கூப்பிட்டு விஜய் எதுவுமே செய்யாததால போகாததாலையும் ப்ளூ சட்டை மாறன் விஜயை ரொம்பவே கடுமையாவும் சாடி இருக்கிறாரு. இது தொடர்பாக தன்னோட எக்ஸ் தள பக்கத்துல ப்ளூ சட்டை மாறன் பதிவிட்டிருக்கிற பதிவுல, தேசத்துக்கு பாடுபட்டவர்கள் கட்சி தலைவர்களின் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாள்ல அவங்களுடைய சிலைகள் நினைவிடம் உள்ள இடத்துக்கு நேரில போய் அஞ்சலி செலுத்துறதுதான் மரியாதை. இத பல அரசியல் கட்சி தலைவர்களுமே பின்பற்றி தான் வராங்க. ஆனா நம்மாலு அதை செய்யறதில்ல. ஏன்னா கூட்டம் கூடிருமா, பொது வாழ்க்கைக்கு வந்தா வெளியே வந்துதான் ஆகணும், கூட்டம் கூட தான் செய்யும், முறைப்படி காவல்துறை கிட்ட அனுமதி வாங்கணும், அதையும் மீறி பிரச்சனை வந்தா நீதிமன்றத்துக்கு போகணும். இதை விட்டுட்டு கூட்டம் கூடிரும் கூட்டம் கூடிரும்னு சப்ப கட்டிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணியே காலத்தை ஓட்டக்கூடாது. இன்னைக்கு விஜயகாந்தோட நினைவு நாள், உங்க வளர்ச்சிக்கு கை கொடுத்தவரும் கூட நேர்ல போய் தான் அஞ்சலி செலுத்த மாட்டீங்க. அட்லீஸ்ட் உங்க ஆபீஸ்ல இருந்துட்டே அஞ்சலி செலுத்துற அந்த சம்பிரதாய ட்வீட்டையாவது காலையில போட்டா என்ன? பெரியார் வேலுநாச்சியாருக்கு போட்ட ட்வீட் எல்லாமே பதினொன்று முப்பதுக்கு பிறகு தாண்டி தான் வந்திருந்தது.
இப்ப விஜயகாந்துக்கும் அதே டைம் தான் போல. தலைவர்களுக்கு அஞ்சலி செலுத்துற ட்வீட்டை காலையில போட்டா கவன ஈர்ப்பு கிடைக்காது. ஏன்னா காலையில ஏழு மணிலிருந்து பதினோரு மணி மட்டுமே பல கட்சி தலைவர்களுமே அஞ்சலி செலுத்துற செய்திகள் வரும். அதுல உங்களை பத்தியும் பத்தோட பதினொன்னா நியூஸ் வரும். அதனாலதான் நீங்க ஆடி அசைஞ்சு பதினொன்று முப்பதுக்கு மேல உங்களோட நியூஸை போடுறீங்களா? மீடியா மற்றும் சோசியல் மீடியால தனி அட்டென்ஷன் கிடைக்கும்னு யோசிக்கிறீங்களா? அந்த செய்தி வைரல் ஆகும், அதானே விளங்கிடும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே காட்டமா தன்னுடைய இந்த பதிவை பலரோட கவனத்தையுமே ஈர்க்கிற மாதிரி போட்டிருக்கிறாரு. எது எப்படியோ விஜய்க்கு இருந்த சிச்சுவேஷன் அவருக்கு தான் தெரியும். தொடர்ந்து நெட்டிசன்கள் தங்களுடைய கருத்துக்களை தேவையில்லாமலும் பதிவிட்டு வராங்க. இப்படி மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.